சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு நலத்திட்ட உதவிகள் பெற உடனே தனித்து ஐடி எண் வாங்கிடுங்க, விவசாயிகளுக்கு பறந்த அட்வைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு நலத்திட்ட உதவிகள் பெற உடனே தனித்த ஐடி எண் வாங்க வேண்டும் என்று விவசாயிகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. யூனிக் ஐடி எனப்படும் தனித்துவமான ஐடி எண் பெற அருகில் உள்ள இ சேவை மையங்களில் தங்களுடைய பட்டா, ஆதார் அட்டை, கைபேசியை கொண்டு சென்று பதிவு செய்ய முடியும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதி உதவி அளிக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் நிலையில் விவசாயிகளின் தகவல்களை சேகரிக்க பிரத்யேக செயலி ஒன்றை மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை உருவாக்கியுள்ளது. மேலும் இந்த செயலி மூலம் விவசாயிகளின் நில உடைமைகளை சரிபார்த்து ஆதார் எண்ணை போன்று விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை எளிதில் பெற வசதியாக தனித்துவமான அடையாள எண் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான முகாம்கள் தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் கிராமங்களிலும் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகத்துறை, மகளிர் திட்ட சமுதாய வள பயிற்றுநர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் வழங்கும் பணியை செய்து வருகிறார்கள். இது மட்டுமின்றி யூனிக் ஐடி எனப்படும் தனித்துவமான ஐடி எண் பெற பொது இ சேவை மையங்களிலும் இலவசமாக விவசாயிகள் பதிவு செய்து கொள்ளலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் தங்கள் அருகில் உள்ள பொது இ சேவை மையத்தை பயன்படுத்தி தங்களுடைய பட்டா, ஆதார் அட்டை, கைபேசியை கொண்டு சென்று பதிவு செய்ய முடியும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இனி வரும் நாட்களில் மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை பெற இந்த தனித்துவ அடையாள எண் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஆகும். இந்த எண் எனவே மிக முக்கியமானது என்பதால் தவறாமல் அனைத்து விவசாயிகளும் பெற்றுக்கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.